சகுனிகள் நிறைந்த இந்த உலகத்தில் நியாயவாதியாக வாழறது ரொம்ப கஷ்டம், சாணக்கியத்தனத்தோடு இருக்கணும் அப்படின்னு ரஜினி சொல்லியிருக்கிறாரு. வேட்டையன் படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் தான் ரஜினியினுடைய இந்த பேச்சு. வழக்கமாக ரஜினி வந்து எந்த மைக்கை பிடித்தாலும் அதில் வந்து தத்துவங்கள் கொட்டும். அப்படி தான் வந்து இந்த நிகழ்ச்சியில் பல தத்துவங்களை அவர் கொட்டியிருக்கிறாரு. ரொம்ப லைவாக கிட்டத்தட்ட ஒரு 55 நிமிஷம் அவர் பேசியிருக்கிறாரு. இந்த 55 நிமிஷமும் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பேச்சாக முடிஞ்சிருக்கு. ரஜினியை போல் ஒரு சுவாரஸ்யமான பேச்சாளர் கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான் ரொம்ப உண்மை. ஆனால் அதில் எவ்வளோ உண்மை இருக்குங்கிறது தான் பல கேள்விகள். அதாவது அவர் எல்லா மேடைகள்லையும் பேசுவார், நிறைய தத்துவங்களை சொல்லுவார். ஆனால் போகிற போக்கில் வந்து பணம் ஒரு மேட்டரே கிடையாது அப்படின்ட்டு டிஸ்கரேஜ் பண்ணி விட்டு போயிடுவார். அதாவது இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 10,000 கோடிக்கு சொத்து சேர்த்துட்டார், பிரச்சனை கிடையாது. ஆனால் எங்கேயோ ஒருத்தன் ஓட ஆரம்பிக்கிறான் பார்த்தீங்களா, வாழ்க்கையில் ஜெயிச்சிடணும் ஜெயிச்சிடணும்னு ஓடுவான் பார்த்தீங்களா, அவனை டிஸ்கரேஜ் பண்ணி விட்டுறது. பணம்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, தலைவரே சொல்லிட்டாரு, என்னத்துக்குடா பணம், நம்ம பாட்டை காலையில் ஏஞ்சி சாயங்காலம் வரைக்கும் வெட்டி அரட்டை அடிச்சுட்டு வாழ்க்கையை ஓட்டிடுவோம்னு நினைக்கிற அளவுக்கு ஒருத்தனை தள்ளுகிற சாமர்த்தியசாலி வந்து ரஜினி. அதில் என்ன சுகத்தை அவர் கண்டாருன்னு எனக்கு தெரியல. ஒரு சமூகத்தை ஓட வைப்பது தானே சரியான தலைவனுடைய பார்வையாக இருக்க முடியும். ஒரு இளைஞன் அப்படி கீழே கிடக்கிறவனை அப்படி தூக்கி நிறுத்தி ஓடுறா ஓடுறா ஓடுறா, வாழ்க்கையில் நீ தாண்டா அம்பானி, நீ தாண்டா அதானி, நீ தாண்டா அவன் இவன்னு சமுதாயத்தில் எவன்லாம் உயர்ந்த இடத்துல இருக்கானோ அந்த இடத்துக்கு ஓட வைப்பது தானே சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு பணம் ஒரு இடத்துல தேங்கி இருந்தால் கெட்டு போயிடும்னு வேற சொல்லியிருக்கிறாரு. அப்போ நாளையிலேருந்து ரஜினி தாங்கிட்ட இருக்கிற எல்லா பணத்தையும் எடுத்து பல ஹாஸ்பிட்டல்களும் ஸ்கூல்களும் கட்டுவார் என்று நம்புவோமாக. ரைட்டு விடுங்க, நம்ம இப்படி ஆரம்பித்து எதையாவது கான்ட்ரவர்சியாக பேசி ஊரில் இருக்கிற கல் மொத்தமும் நம்ம தலையில் அடிப்பாங்க. என்னென்ன ஒரு ஆதங்கத்தில் சொல்கிறேன், அப்படி யாரையுமே டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. இல்லை, நீங்கள் சம்பாரிச்சிட்டீங்க, ஒரு நல்ல இடத்துல இருக்கீங்க, உங்களுக்கு கிடைக்காத கார்கள் கிடையாது, கிடைக்காத வாழ்க்கை கிடையாது. அப்போ அடுத்து வர்றவனை மோட்டிவேட் பண்ணுறது தானே சரியாக இருக்கும். அந்த கோபத்தில் நம்ம பேசுகிறோம். மற்றபடி இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சியாக நடந்து முடிஞ்சிருக்கு. ஆக்சுவலாக இந்த கதைக்குள் ரஜினி எப்படி வந்தார் அப்படிங்கிறத ரொம்ப சுவாரஸ்யமாக அவர் சொல்லியிருந்தார். இந்த ஜெய்பீம் படம், அவருக்கு ஜெய்பீம்ங்கிற வார்த்தை வந்து ஒரு முறை உச்சரித்தார், பட் அவருக்கு கரெக்டாக வரல. ஸோ அதனால் ரெண்டாவது படம், டைரக்டருடைய ரெண்டாவது படம்னே பல இடங்களில் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அது ஒரு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜெய்பீம் படம் பார்த்தேன். அந்த படம் பார்த்துட்டு அப்புறம் அவர் கதை சொல்ல வந்தார். நான் கதை கேட்கும்போது சொன்னேன், இந்த மாதிரி வந்து படம் கமர்ஷியலாக இருக்கணும், நம்மளை நம்பி பணம் போடுறவங்க வந்து அதை பல மடங்கு திரும்ப எடுக்கணும், அதுதான் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. நிஜமாகவே இந்த எண்ணம் இன்றைக்கி பல ஹீரோக்களுக்கு இல்லைன்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா நான் ரிஸ்க் எடுக்கிறேன், ஒரு வித்தியாசமான கதையில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் பணத்தை காலி பண்ணிட்டு போகிற பல பேர் இங்கே இருக்காங்க. ரஜினி வந்து அப்படி கிடையாது. அவர் கொஞ்சம் கவனமாக படங்கள் பண்ணுறவர். அவருடைய படங்கள் வந்து முழுக்க முழுக்க கமர்ஷியலாக இருக்கணும்னு அவர் விரும்புகிறவர். அதில் வந்து டைரக்டர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி தளபதி படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி tj gnavel சொல்ல, இவர் வந்து தளபதி மாதிரி படம் வேண்டாம், தளபதியை மறந்துடுங்க, தளபதியை மைண்ட்லேயே வச்சுக்காதீங்கிற மாதிரிலாம் சில வார்த்தைகளை போடுறாரு. அதை எப்படி Vijay ரசிகர்கள் புரிஞ்சுக்க போகிறாங்கன்னு தெரியல. தளபதின்னு இவர் சொல்கிறது நேரடியாக விஜயை சொன்னாரா படத்தை சொன்னாரான்னு புரியாமல் ரெண்டுத்தையும் கிளப் பண்ணிக்காதீங்க. அவர் படத்தை தான் சொன்னார். அப்புறம் இந்த படத்தினுடைய கதாநாயகன் ரஜினியாக இருந்தால் கூட இந்த நிகழ்ச்சியினுடைய கதாநாயகன் வந்து aniruth தான். இந்த அனிருத்தை படத்தில் வந்து எந்த அளவுக்கு இவங்க பயன்படுத்தியிருக்காங்கன்னு நம்ம சொல்லவே வேண்டாம். சும்மா தாறுமாறாக அடித்து தாக்கியிருக்கிறார் aniruth. அதை வந்து வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. அவருடைய அந்த ஸ்பீடு, அவருடைய இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுடைய நாடி நரம்பெல்லாம் தேடி பிடிச்சி அடிக்கிற அந்த வித்தை இருக்குல்ல, அது வந்து அனிருத்துக்கு கைவந்த கலையாக இருக்குது. அதுவும் ரஜினியோட அவர் சேர்ந்துட்டாருன்னா அந்த ஒரே ரத்தம்ங்கிறதுனால இருக்கிற உணர்வாக என்னன்னு தெரியல, அந்த பாட்டே வேற மாதிரி மாறிடுது. இப்போ வேட்டையன் படத்தில் வந்திருக்கிற ஒரு 2 பாடல்களும் அந்த ரகத்தை சேர்ந்தது தான். கடைசியாக இப்போ புதுசாக ஒரு சிங்கிள் வந்திருக்கு. அதை கேட்கும்போது சும்மா பரபர பரபரங்குது, ஏதோ சூப்பர் சூப்பு எழுதின வரிகள் மாதிரி இருக்குது. ஆனால் திருக்குறள் அறிவு தான் அதை எழுதியிருக்கிறாரு. அதில் வந்து ஒரு ஒரு சமூகமே ரஜினியாக மாறி இருக்குங்கிறதெல்லாம் அவங்க வந்து வேறு வேறு வார்த்தைகளில் அழகாக போட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதை மேடையில் வந்து aniruth பர்ஃபார்ம் பண்ண கிட்டத்தட்ட அங்கே திரண்டிருந்த மொத்த கூட்டமும் உட்காந்துருந்ததுன்னா ரொம்ப ஆச்சரியம். உட்கார்ந்தவர்கள் கொஞ்சம் பேர் தான், எந்திரிச்சு ஆடினவங்க தான் 99%. ஸோ அப்படி ஒரு மேஜிக் வந்து அவர்கிட்ட இருந்துச்சு. அது பற்றி ரஜினி பேசுகிறார். இப்போ இந்த படத்தோட டைரக்டர் வந்து என்கிட்ட பேசும்பொழுது இவர் வேணும் அவர் வேணும்னு கேட்டார். கடைசியாக வந்து எனக்கு 100% அந்த படத்துக்கு aniruth வேணும் அப்படின்னு கேட்டார். நான் வந்து 1000% வேணும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அதில் வந்து எந்த ஆச்சரியமும் இல்லை. ஏன்னா இந்த அனிருத்தை வளர்த்தெடுத்தவர் ரஜினி தான். அதுக்கு முன்னாடி சின்ன படங்கள்லாம் aniruth பண்ணால் கூட தன் படத்தில் aniruth வேணும்னு வற்புறுத்தி அனிருத்தை கொண்டு வந்து இன்றைக்கி உலகத்தில் ஒரு பிரகாசமிக்க ஸ்டாராக அவரை மாற்றினத்தில் ரஜினிக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அது வந்து வெறும் திறமையின் காரணமானா கிடையாது. நம்ம சொந்தக்கார பையன் ஒருத்தன் வந்திருக்கான், நம்ம வளர்த்து விடாமல் என்ன இருக்குது அப்படின்னு அவர் வளர்த்து விட முனைக்கும் பொழுது aniruth தன்னை பில்டப் பண்ணிக்கிட்டார், தன்னை உருவாக்கிட்டார். அவர் இவ்வளவு திறமை இல்லைன்னா ஒருத்தன் வெறும் சிபாரிசை மட்டும் வச்சுட்டு வந்துடவே முடியாது. அனிருத்துக்கிட்ட அந்த திறமை வந்து மிதமிஞ்சி இருக்குது. அதை தான் ரஜினி சொல்கிறாரு, இளையராஜாவையும் ஏஆர் ரஹ்மானையும் நான் ஒன்றா பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறார் அனிருத்தை. அது கிட்டத்தட்ட உண்மைங்கிற அளவுக்கு தான் அவருடைய ஒவ்வொரு படங்கள்லையும் நிரூபிச்சுட்டு இருக்காரு. ஆனால் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அவர் பேசின சில வார்த்தைகள் வந்து நம்ம கொஞ்சம் உடன்பாடு இல்லை.
அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ அந்த மேடை வந்து அதிர்ந்தது, அந்த கூட்டம் மொத்தமும் ஒரு பேயாட்டம் ஆடிச்சுங்கிறதெல்லாம் ஓகே. ஆனால் இதே aniruth இசையமைத்த Vijay படங்களும் அதே மாதிரி நடந்திருக்கு. ஆனால் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட ஒரு 34 படங்கள் பண்ணியிருக்கேன், ரஜினி சாரோட ஒரு 4 படம் பண்ணியிருக்கேன். அந்த படங்களில் தான் ரசிகர்கள் வந்து ஒரு கூச்சலிட்டு கொண்டாடுறது வந்து அந்த விழாக்களில் தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுதான் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா இதே aniruth விஜயோடு இணையும் போது மேடை பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாரு, இதே மாதிரி கூட்டம் பயங்கரமாக ஆடி தீர்த்துருக்கு. அப்போ ஏன் வந்து aniruth அப்படி சொன்னாருன்னு நமக்கு தெரியல. அவர் ரஜினியை ப்ரைஸ் பண்ணுவதற்காக சொல்லியிருக்கலாம், ரஜினி ரசிகர்களை ப்ரைஸ் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்கலாம். ஆனால் ஒரு பொது மேடையில் பேசும்பொழுது இன்னொரு ஹீரோவுக்கு நம்ம படம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் உணர்ந்து பேசணும். இப்போ thalapathy 69, சாரி நானே thalapathy 69ங்கிறேன், தயவுசெய்து மன்னிச்சிங்க. Vijay 69, நமது தலைவர் 69, thalapathy 69, thala 69ங்கிறதெல்லாம் நமக்கு உடன்பாடே கிடையாது. Vijay 69 படத்தில் aniruth ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி விஜயோடு இணைந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு நபர் வந்து இவ்வளவு பெரிய மேடையில் எனக்கு வேற எந்த மேடையிலையும் இந்த கைத்தடலும் கரகோஷமும் கிடைக்கலன்னு சொல்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அப்புறம் வழக்கமாக எல்லா மேடைகள்லையும் நடக்கிற பஞ்சாயத்து தான். இப்போ ஒரு நடிகர் நிகழ்ச்சிக்கு வந்துட்டு இன்னொரு நடிகரை புகழ்வதுங்கிறது அங்கே இருக்கிற ரசிகர்களுக்கு பிடிக்காது. அப்படி தான் நேற்று நடந்துச்சு. ரோஹிணியும் அபிராமியும் பேசும்பொழுது ரோஹிணி வந்து நான் KAMAL சார் ரசிகை அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே இருக்கிற ரசிகர்கள் பொறுத்து கொள்ள முடியாமல் பயங்கரமாக கூச்சல் போட்டாங்க. அதே மாதிரி அபிராமி பேசும்பொழுதும் நான் KAMAL சார் ரசிகைன்னு சொல்கிறதுக்கு பலத்த எதிர்ப்பு எழுந்துச்சு. இந்த மாதிரி மேடைகளில் இந்த அநாகரிகமான விஷயங்கள் நடக்குது இல்லை, அதை சொல்லாமல் கூட அவங்க கடந்து போயிருக்கலாம். இது வந்து ரஜினிக்கான மேடை, ரஜினி ரசிகர்கள் தான் இருப்பாங்கன்னு தெரிஞ்சும் அவங்க ஏன் சொன்னாங்கன்னு தெரியல. அட அவங்க தான் சொல்கிறாங்க, அதை நம்ம பெருந்தன்மையாக எடுத்துப்போங்கிற எண்ணம் இவங்களுக்கும் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட இன்றைக்கி ரஜினி ரசிகர்களும் KAMAL ரசிகர்களும் 50-55 வயசை தாண்டி வந்துட்டாங்க. இந்த வயசுலேயும் உங்களுக்கு ஒரு பக்குவம் வரலன்னா என்னத்தை சொல்கிறது? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் ரஜினி பேசுனது வந்து கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்துச்சு. அதாவது நல்லா பேசினார், பிரமாதமாக பேசினார், 55 நிமிஷம் பேசினார், எல்லாம் ஓகே. தனுஷோட அசுரன் படம் பார்த்துருக்கிறார் ரஜினி. அதில் வந்து மஞ்சு வாரியாரை நான் பார்க்கும் பொழுது அவர் வயசான கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க. அவங்க இந்த படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது சரின்னு இருந்தேன். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் பார்க்குறேன், அப்படியே சும்மா தள தளன்னு வந்து இறங்குறாங்கன்னு சொல்கிறாரு. என்ன அநியாயம் பாருங்க, அவ்வளோ பெரிய மேடையில் தள தளன்னு இறங்குறாங்கன்னு ஒரு வார்த்தையை போடுறாரு. பட் மனசுலேருந்து பேசுவாருன்னு நினச்சிப்போமே, ஏன்னா அதில் ஒன்றும் உள்நோக்கம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. பட் ஏதோ ஒரு டங் ஸ்லிப்பில் பேசிட்டார். ஸோ இப்படி போச்சு அந்த நிகழ்ச்சி. இருந்தாலும் இது போன்ற ஒரு பெரிய கூட்டம் இருக்கிற அந்த நிகழ்வில் ரஜினி மாதிரி ஒரு மிகப்பெரிய superstar, அவரை நம்பி லட்சக்கணக்கான இளைஞர்கள் பின்னால் வந்துட்டு இருக்காங்க, பேரிளைஞர்கள்னு வச்சுக்கோங்க, இளைஞர்கள்ங்கிறத விட அப்படி வந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி தயவுசெய்து பேசுங்க. அடுத்த மேடையிலேயாவது இந்த பணத்தை சம்பாரித்து என்ன இருக்குது, அதை சம்பாரித்து என்ன இருக்குது அப்படின்லாம் விரக்தியெல்லாம் பேசாதீங்க. நீங்கள் சம்பாரிச்சிட்டீங்க, அதை ஹாப்பியாக வச்சுக்கோங்க. இவங்களை தப்பாக மோட்டிவேட் பண்ணாதீங்க.